Option trader அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் குடியரசு தின விழா. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய திருமண தினத்திற்கு வந்து நிறைய பேர் வந்துட்டு வாழ்த்துக்கள் பகிர்ந்திருந்தீங்க. அனைவருக்குமே மிக்க நன்றி. உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. ஓகே, பிப்ரவரி 1ஆம் தேதி நம்மளுடைய ஆன்லைன் பெய்டு ட்ரைனிங் வந்து துவங்க இருக்கு. விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முழுக்க முழுக்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நீங்கள் கிரியேட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா அதற்கு ஒரு வழிகாட்டியாக இந்த ட்ரைனிங் இருக்கும். எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு கண்டிப்பாக இருக்காது. அதனால் ஆப்ஷன் பிரீமியத்தினுடைய அடிப்படை வரைபடம் இல்லாமல் நம்ம ஆப்ஷன் பிரீமியம் கணக்கீடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதான் இதனுடைய முதன்மை நோக்கம். அதனால் வந்துட்டு உங்களுக்குன்னு ஓன் ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் பங்கேற்கலாம். நம்ம வந்து பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. ஓகே, இப்போ ஜிபு நிறுவனம் மூலயமா நம்ம வந்துட்டு இரண்டு இடத்துல வந்துட்டு ஒரு ஃப்ரீ டைரக்ட் கிளாஸ் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு. நமக்கு ஜனவரி 31ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடுலையும், பிப்ரவரி 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையிலையும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். ஜனவரி 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் நம்ம எப்படி கணக்கீடு பண்ணணும், அது எதற்கு பார்க்கணும் அப்படிங்கிற டாபிக்ல இருக்கும். பிப்ரவரி 7 ஃபியூச்சர் பேஸ் பண்ணி ஐடிஎம், ஓடிஎம், ஏடிஎம் ஆப்ஷன்ஸ் எப்படி பார்க்கணும், எதற்கு பார்க்கணும் அப்படிங்கிறது சென்னையில் இருக்கிற டாபிக் இருக்கு. இதில் வந்து ஜிபோல நம்மளோட ரெஃபரல் கீழே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஓகே, இப்போ காணொலிக்குள்ள போகலாம். நம்ம எப்பவுமே வந்துட்டு நம்பர்ஸில் பார்ப்போம். இந்த டைம் வந்து உங்களுக்கு வரைபடத்தையும் ஒப்பீடு பண்ணி நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய கண்டென்ட் பார்த்தீங்கன்னா டெய்லி, வீக்லி, மந்த்லி இதோட பேஸ்லேயும் added premium and active contract பேஸ்லேயும் நம்ம சந்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் சென்ற வாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா நமக்கு 19ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை இதில் இதுதான் வந்து நமக்கு திங்கக்கிழமையோட ஓப்பன், இது வந்து வெள்ளிக்கிழமையோட க்ளோஸ். இருக்கிறதுலே குறைந்தபட்ச லோ அப்படின்னு எடுத்துட்டா நமக்கு 24,919, இருக்கிறதுலேயே அதிகபட்சமான ஹை அப்படின்னு எடுத்துட்டா 25,653 அப்படிங்கிற ஒரு டேட்டா இருக்கு. அப்போ இதோட ரேஞ்ச் ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு 700 புள்ளிகள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். 730 புள்ளிகள் ரேஞ்ச் இருந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த ரேஞ்ச் எப்பெல்லாம் அதிகமாக இருக்கு, எப்போதெல்லாம் சுருக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணணும். மார்க்கெட்டை பார்த்ததுமே கண்டுபிடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், அதாவது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். இப்போ கிரிக்கெட்ல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிச் ரிப்போர்ட் பார்ப்பாங்க, பேட்டிங் பிச்சா பவுலிங் பிச்சா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ அது போல் மார்க்கெட்ல ரேஞ்ச் பெருசாக இருக்குமா சுருக்கமாக இருக்குமா, மார்க்கெட்ல ஸ்பீடு இருக்குமா அப்படிங்கிறத ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நீங்கள் கற்றுக்கணும். அதே மாதிரி indiavix மார்க்கெட்டோட மொமெண்டம் கிரியேட் பண்ணக்கூடிய இண்டெக்ஸ், ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அப்போ மார்க்கெட்டோட மூமெண்ட் எப்படி இருக்கும். அப்போ லாஸ்ட் வீக்கோட ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தா நமக்கு 730 புள்ளிகள். அப்போது வெள்ளிக்கிழமையோட ரேஞ்ச் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 325 புள்ளிகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ மார்க்கெட்ல பாருங்க, இது வெள்ளிக்கிழமையோட ரேஞ்ச் 325. அதற்கு முந்தைய நாளோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 புள்ளிகள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு 400 புள்ளிகளே நமக்கு மார்க்கெட்டோட மொமெண்டமாக இருக்கு. அடுத்து 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 400 300 புள்ளிகள் நமக்கு இம்பேக்ட் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 200 புள்ளிகளே மொமெண்டம் கொடுத்துருக்காங்க. நியர்பை நான் சொல்றது எல்லாமே. அப்போ மார்க்கெட் ஒரு நாளோட ரேஞ்ச் 200 புள்ளிகள் அப்படிங்கிறதுக்கு மேலே அப்படின்னு இப்போ தெரியுது. அப்போ நீங்க என்ன பண்ணணும், மார்க்கெட் ஓப்பன் ஆன இடத்துல இருந்து நமக்கு 200 புள்ளிகளுக்கு உண்டான ஸ்ட்ரைக்கை வந்து ஆக்டிவா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். ப்ரீவியஸ் க்ளோஸ் ஃபிளாட் ஓப்பனிங்கா இருக்கும்போது ப்ரீவியஸ் க்ளோஸ் ஸ்ட்ரைக்கே நமக்கு வந்துடும். ஆனா எப்பவுமே நமக்கு ஓப்பன்ல இருந்து தான் நமக்கு கிரியேட் ஆகும். ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட் 9:15க்கு இன்னைக்கு தானே ஓப்பன் ஆகுது. அப்போ ஓப்பன் ஆகிற இடத்துல இருந்தா ஹைலோ கிரியேட் ஆக முடியும். அப்போ நம்ம இப்போதைக்கு ஆவரேஜா ஒரு நாளோட மூவ்மெண்ட் 200 புள்ளிகள். இப்போ இன்னைக்கு குடியரசு தின விழானால மார்க்கெட் லீவ். அப்போ நாளைக்கு வந்து வீக்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருக்கிறனால அதையும் உற்று கவனிக்கணும். சரி, இப்போ இது பாருங்க. இப்போ நான் இது வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி கேண்டில்ஸ் நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ இது வந்து ஒரு சப்போர்ட்டே இல்லாம இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. மூணே வாரத்துல மார்க்கெட் லைஃபை கட் பண்ணினதுல இருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணே வாரத்துல மார்க்கெட்ல ஒரு 1000 புள்ளிகளை காணும். இப்போ சப்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ நியர்பை சப்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கு இங்க எதுவுமே இல்லை. இந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஒரு பேஸ்டு சப்போர்ட் இருக்கு. இது கேண்டில் ஸ்டிக் நீங்க பார்க்கணும். ஏன்னா நம்ம இதுவரை நம்ம பார்த்தது அதை வச்சோ நம்ம பேசுனதோ கிடையாது. இப்போ இங்கிருந்து ஒரு ஏற்றம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பேரலைன், அதாவது ஒரு ட்ரெண்டை டிசைட் பண்ணி போன லைன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ட்ரெண்ட் லைன். இதுவரை நம்ம ட்ரெண்ட் லைன் எல்லாம் வரைஞ்சு நம்ம ஒரு காணொலியில பதிவு பண்ணினது கிடையாது, உங்கள் பார்வைக்காக. இது வந்து ஒரு ட்ரெண்ட் ஒரு பேரலா நமக்கு டிசைட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் இங்கிருந்து மேலே போயிருக்காங்க. இது வந்து ஹையர் ஹை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் லோ. திருப்பி மார்க்கெட் வந்துட்டு ஹையர் ஹை கட் பண்ணியிருக்காங்க, இது வந்து ஹையர் லோ. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹையர் ஹை, இது வந்து ஹையர் லோ. இந்த இடம் வந்ததுமே நமக்கு அந்த ஹையர் ஹையை கிராஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பி ஒரு கரெக்ஷன், இது ஒரு பேஸ்டு ஹையை கட் பண்ணிட்டு கீழே வந்திருக்காங்க. இந்த பேட்டர்ன் கட்ட நம்ம பார்த்தா நீங்கள் வந்து டபுள் டாப் பேட்டர்ன். நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து முழுமையாக வரைபடத்தை அனலைஸ் பண்ணினது கிடையாது. இது உங்கள் பார்வைக்காக மட்டுமே, இதை நீங்கள் பார்க்கறக்காக. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு சேனலை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு டபுள் டாப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் கீழே வராங்க. இப்போ இது பேஸ் பண்ணுனா நமக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்னு எடுத்து இந்த வரைபடத்தில் இருக்கிற சப்போர்ட்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கு வந்துட்டு இந்த பேஸ் 24,337 அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கு. காரணம் என்னன்னா இது வந்து முந்தைய இங்க ஒரு கரெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இதையும் ஒரு பேஸ் நம்ம போட்டுக்கலாம். இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த நேரம் ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணிட்டு அந்த கரெக்ஷனுக்கு ஒரு மார்க்கெட் மேலே ஏறிட்டு இப்போ திருப்பி இப்படி இறங்குறாங்க. இந்த பேட்டர்ன்ஸ் நம்ம பார்க்கும்போது மார்க்கெட் வந்துட்டு டவுன் சைடுக்கு உண்டான இம்பாக்டட் தான் நமக்கு தெரியுது வரைபடத்தில். அப்போ இங்கே சப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு பேஸ்டு முக்கியமான சப்போர்ட் அப்படிங்கிறது 24,300ல இருக்கு. அப்போ இங்கே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இது வந்து வீக்லி சார்ட்னு நான் போட்டிருக்கேன். ஆனால் நாளைக்கு வந்து நம்மளுக்கு கான்டாக்ட் க்ளோசிங், நாளைக்கு எக்ஸ்பைரியோடது நாளைக்கு தான் இருக்கும். நியர்பை நமக்கு பட்ஜெட்டும் பக்கத்தில் இருக்கு. இப்போ நம்ம டெய்லியில போட்டு காமிக்கிறேன். டெய்லிலையும் நமக்கு வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு இம்பேக்ட் இல்லை. அப்போ மார்க்கெட் வந்துட்டு இந்த இடத்துல இப்போ ரீசண்டான வந்த லோ அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கு இந்த திங்கக்கிழமை வந்த லோ தான். அப்போ 24,900, அது நமக்கு போன வாரத்தில் வந்த லோ தான். அப்போ 24,900 நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பிரேக் பண்ணும்போது நமக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரணும். ஆனால் இந்த செல்லிங் ப்ரெஷர் வந்துட்டு ஒரே முட்டா நமக்கு கீழே வந்தால் பரவாயில்ல. மற்றபடி வந்துட்டு சப்போஸ் மார்க்கெட் ஒரு கரெக்ஷன் எடுத்து எடுத்து மேலே வராங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு வால்டைல் ஜோன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வால்டைல் ஜோன் எப்படி நம்ம பார்க்கறது அப்படின்னா நமக்கு மார்க்கெட் டேட்டா எடுத்துக்கோங்க, இதில் இண்டிசஸ் போய்க்கோங்க, இதில் indiavix இருக்கும். indiavix பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லைஃப் ஹை வரும்போது indiavix பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9க்கு கீழே இருந்தாங்க indiavix.
இது வந்து பார்த்தீங்கன்னா 9க்கு கீழே இருந்தாங்க. நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 8.72, இதுதான் ரொம்ப குறைந்தபட்சமாக இருந்தாங்க. இப்போ 14.4, அப்போ கிட்டத்தட்ட 15க்கு பக்கம் வந்திருக்காங்க. அதனால மார்க்கெட் வந்து வால்டைல் கீழே போறக்கும் இருக்கும், மேலே போகும், திருப்பி கீழே வரும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. அதனால வந்துட்டு ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் OTM options ஆக்ஷன்ல இருப்பாங்க. அதனால அதற்கு தகுந்த தீட்டா வேல்யூ, அதாவது டிகே ஆகிற வேல்யூ வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். ஆனால் ஸ்பீடாக நடக்கக்கூடாதான்ட்டு இல்லை, நடக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை, மார்க்கெட் அந்த அளவுக்கு வால்டைல் இருக்கிறனால அந்த நம்பிக்கை இங்கே இருக்கும். ஓகே, இப்போ நான் இதை வந்துட்டு இந்த கேண்டில் ஸ்டிக்கை வந்துட்டு நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சராக நம்ம மாற்றலாம். அப்போ நான் இதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சர் நம்ம போய்க்கலாம். இப்போ நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சரை போட்டுடலாம். இப்போ மார்க்கெட்டோட முந்தைய நாளோட க்ளோசிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த 25,350 ஸ்ட்ரைக்கோட ப்ரீவியஸ் க்ளோஸ் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. 117 ரூபா, 119 ரூபா. ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் நம்மளுக்கு எவ்வளோ இருந்திருக்கு? நமக்கு 118 ரூபாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ 25,350 பிளஸ் 118, நான் 120 தான் ரவுண்ட் அப் பண்றேன். பிளஸ் 120 மைனஸ் 120, அப்போ என்ன வரும் நமக்கு? 25,230, இந்த பக்கம் 25,470 அப்படிங்கிற டேட்டா. இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணா நமக்கு ஒரு 240 அப்படிங்கிறது வரும். அப்ப இதை லெஸ் பண்ண 240, அப்ப 250 லெஸ் பண்ணாலும் கூட 25,100, இந்த பக்கம் அதே 250 புள்ளிகளை ஆட் பண்ணா நமக்கு 25,600 அப்படின்னு ஒரு டேட்டா வருது. எப்போ? ப்ரீவியஸ் க்ளோஸோடது. அப்போ இது என்ன நமக்கு சொல்ல வராங்க? இந்த 25,100 அப்படிங்கிற ஆடட் பிரீமியம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கால் பிளஸ் புட் இந்த ரெண்டு பிரீமியத்தையும் இதை வந்து லாங் ஸ்ட்ராடல் அல்லது ஷார்ட் ஸ்ட்ராடல் அப்படின்னு ரெண்டு பண்ணியிருக்கலாம். இப்போ இது நமக்கு மார்க்கெட் வந்து எங்க க்ளோஸ் ஆயிருக்காங்க? 25,100க்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ இது நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். அப்போ ஃபார்முலாஸை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க எழுதணும், உங்க கண்ணுக்கு முன்னாடி எழுதணும். Expiry spot equal to future. அதே மாதிரி ஆப்ஷன் பேஸ் பண்ணா ஐடிஎம் வந்துட்டு நமக்கு இன்ட்ரென்சிக் வேல்யூ, இதோட வேல்யூ மட்டும்தான் இருக்கும். ஏடிஎம் ஓடிஎம் நமக்கு என்ன பண்ண போறாங்க? ஜீரோ பண்ண போறாங்க. அப்ப 25,350 ஆப்ஷன்ஸ் படி நமக்கு ஷார்ட் ஸ்ட்ரடில், அதாவது புட்டை மட்டும் தனியா செல் அடிச்சிருந்தாலே இப்ப லாஸ்ல இருக்கிறாங்க. கால் புட் ரெண்டையுமே சேர்த்து செல் அடிச்சிருந்தா அவங்க டெஃபினட்டா லாஸ்ல இருக்காங்க. 25,100க்கு கீழே மார்க்கெட் க்ளோஸ் ஆயாச்சு. அப்ப இது நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, 25,100க்கு கீழே இருக்கிற வர மார்க்கெட் வந்துட்டு ஒரு செல்லர்ஸோட பாயிண்ட்ல இருக்காங்க. அதனால புட் செல்லரும் பேனிக் ஆகணும், கால் அண்ட் புட் செல்லரும் நமக்கு வந்துட்டு பேனிக் சுச்சுவேஷன்ல தான் இருக்க போறாங்க. அப்ப யாரு ப்ராஃபிட்ல இருப்பாங்க அப்படின்னா கால் ஆப்ஷனை செல் அடிச்சவங்க ப்ராஃபிட்ல இருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, புட் ஆப்ஷனை தனியா செல் அடிச்சவங்க 120 ரூபாய்க்கு செல் அடிச்சிருந்தா அவங்க அங்கதான் ட்ரேட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ப்ரீவியஸ் க்ளோஸோட அடிப்படையில் நம்ம எடுத்திருக்கிறோம். அப்போ 120க்கு செல் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க லாஸில் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு ப்ரீமியத்தையுமே செல் அடிச்சிருக்காங்க. 120 பிளஸ் 120 240 ரூபா. அப்ப 25,100 அப்படிங்கும்போது அவங்களும் லாஸில் இருக்காங்க. ஷார்ட் ஸ்ட்ரகல் பண்ணவங்களும் லாஸில் இருக்கிறாங்க. யாரு ப்ராஃபிட்ல இருப்பாங்கன்னா கால் செல்லர் மட்டும் ப்ராஃபிட்ல இருப்பாங்க. அப்ப மார்க்கெட் 25,100க்கு கீழே இருக்கிற வரை நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா மார்க்கெட் டவுன் சைடு போறதுக்குண்டான வாய்ப்பை தான் நம்ம எதிர்பார்க்க வேண்டும். அப்ப 25,100க்கு மேல இருக்கும்போது கால் செல்லர் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சா மார்க்கெட் மேல போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். இதுதான். அப்ப இதுல யாரு அப்படிங்கும்போது புட் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல சஸ்டெயின் ஆகுறாங்க அப்படின்னாலே மார்க்கெட் கீழ் நோக்கி போறதுக்குண்டான வாய்ப்புகளாக மாறும். அதே கால் சைடு வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருக்கிறாங்க அப்படின்னா அதுவும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னா கால் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்றதுக்குண்டான இண்டிகேஷனை நம்ம ஓரளவுக்கு ப்ராபபிலிட்டியா பார்க்கலாம். இதை வந்துட்டு இப்படித்தான் நடக்கும்ட்டு இல்லை, நம்மளுடைய ஆடட் பிரீமியம் அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல நமக்கு மார்க்கெட்ல ஓப்பன் ஹை அப்படின்னு அமைஞ்சது அப்படின்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ரொம்ப கீழே போறக்கும். ஓப்பன் லோ அப்படின்னு அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சு ஓப்பன் லோ பிரேக் ஆகலை அப்படின்னா கால் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்றதுக்குண்டான வாய்ப்பாகவும் நம்ம வந்து ஓரளவுக்கு சந்தையை பார்க்கலாம். அப்ப இதன் அடிப்படையில் நம்ம பார்க்க போனா மார்க்கெட்டோட ஹை என்னன்னு பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா காலுடைய ஹை நமக்கு 136, நமக்கு புட்டோட லோ அப்படிங்கிறது 94. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 40 புள்ளிகள் நமக்கு இதோட டிஃப்ரெண்ட்டுங்கும் போது 25,390 அப்படிங்கிறது மார்க்கெட்டோட ஹை அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி. அப்ப பாத்தீங்கன்னா மார்க்கெட்டோட ஹை பாருங்க, லைவ் வீக்லி ஃபியூச்சரோட ஹை 25,387. அப்ப இந்த இடத்துல பாருங்க 25,400 ஸ்ட்ரைக் எடுத்துக்கோங்க, எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இப்ப இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன ஆகும்னா 25,400 புட் வந்துட்டு காலுடைய ஹையை விட புட்டோட லோ வந்து ஒரு 10 ரூபாய் ஜாஸ்தியா இருக்கும். இந்த கான்செப்ட் பாத்தீங்களா? காலுடைய ஹையை விட புட்டோட லோ பாத்தீங்கன்னா ஒரு 7 ரூபா வித்தியாசம் இருக்கு. ஏன்னா 400க்கு மார்க்கெட் போகலையே, 400க்கு போயிருந்தா இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருப்பாங்க. ஓகே, இப்போ மார்க்கெட்டோட லோவை கண்டுபிடிக்கணும். லோவை கண்டுபிடிக்கிறதுக்கு நியர்பை ஸ்ட்ரைக்கை நீங்க போட்டு பார்க்கலாம். இல்ல எந்த இடத்துல காலோட லோவை விட புட்டோட ஹை வந்து கம்மியான டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். 25,050 காலோட லோ 110, புட்டோட ஹை வந்து 114. அப்போ 3 ரூபா ஜாஸ்தினா 25,047 அப்படின்னு அர்த்தம். இப்ப சிந்தட்டிக் ஃபியூச்சர் நம்மளுக்கு எவ்வளவு காட்டுது அப்படிங்கிறத பார்த்தலாம். 25,048. ஸோ இதுதான் சிந்தட்டிக் ஃபியூச்சரா நம்ம பார்க்கறது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டோட க்ளோசிங் எங்கன்னு பார்க்கணும். 25,050 25,050 கால் அப்படின்னு பார்க்கும்போது 94 ரூபா புட்டோட இது, காலோடது வந்துட்டு 127. இதுக்கு உண்டான வித்தியாசம் அப்படின்னு எடுத்துட்டா நம்மளுக்கு ஒரு 35 புள்ளிகள். அப்ப 25,100 நம்ம எடுத்துக்கலாம். ஏடிஎம் அதாவது க்ளோசிங் ஸ்ட்ரைக்கை நம்ம 25,100 எடுத்துக்கலாம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா நமக்கு 17 பாயிண்ட் தான் வித்தியாசம். அப்ப மார்க்கெட் வந்து 25,080, அதாவது 16 பாயிண்ட் அப்படின்னா 84. அப்ப மார்க்கெட் வந்துட்டு கிட்டத்தட்ட பிரீமியத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா நமக்கு கிடைக்குது. ஸ்பாட் வந்து 25,048, நமக்கு 25,084 வந்துட்டு நமக்கு ஃபியூச்சரோட க்ளோஸ், அதாவது வீக்லி ஃபியூச்சரோட க்ளோஸ் ஆக நமக்கு இருக்கு. இது மந்த்லி ஃபியூச்சராகவும் எடுக்கலாம். அப்ப 25,084, அப்போ உடனே அதை செக் பண்ணிக்கோங்க. 25,084 பக்கம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபியூச்சர்ஸை போட்டிருக்கேன். ஏன்னா மந்த்லி ஃபியூச்சர் வீக்லி ஃபியூச்சர் ரெண்டும் ஒன்னே தான். ஏன்னா நமக்கு 27ஆம் தேதி கான்ட்ராக்ட்னால பார்த்தீங்களா 25,079, நம்ம 25,083 நமக்கு இதில் வந்தது. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க 84 வந்தது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேல்யூவோட டிஃப்ரெண்ட் இருக்கும். ஓகே, அப்போ ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. 110, அதாவது நமக்கு கிட்டத்தட்ட 110 ரூபாய் ஏடி மீட்டிங் பாயிண்ட் இருக்கிறதுனால மார்க்கெட் நல்ல வால்டைல், அதாவது நல்ல ஜோன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓடிஎம் ஆப்ஷன்ஸே ஆக்டிவ் மோட்ல இருக்கும். அதனால ஆப்ஷன்ஸ் பையர்ஸ்க்கு இது ஒரு ஏற்ற மார்க்கெட்டாக தான் இருக்க போகுது. அதனால ஜாக்கிரதையா ட்ரேட் பண்ணுங்க. நமக்கு இந்த இடத்துல புட் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தாலே மார்க்கெட் வந்து டவுன் சைடு போறதுக்குண்டான வாய்ப்பாக மாறிவிடும். காரணம் என்ன, நமக்கு ஆடட் பிரீமியம் பாசிட்டிவ்ல இருக்கிறதுனால கண்டிப்பா அங்க call seller, put seller, put seller இந்த ரெண்டு பேருமே லாஸில் இருக்கிறதுனால அவங்க கவர் பண்ணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சா மார்க்கெட் இன்னும் கீழே போறதுக்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறதான். அப்ப இதற்கு நமக்கு என்ன பண்ணணும்னா மார்க்கெட் ஓப்பனுக்கு கீழேயே இருக்கணும், எஸ்டர்டே லோவுக்கு கீழேயே இருக்கணும். அப்பதான் மார்க்கெட் வந்து கீழ் நோக்கி போறதுக்குண்டான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அதிகமாகிவிடும். ஓகே, இது ஒன்று. இப்போ நமக்கு இந்த பேஸ் எடுத்ததுனால 25,100 அப்படிங்கிற டேட்டா. ஸோ நான் என்ன பண்றேன்னா 25,100 டேட்டாவை நம்ம இங்கே போட்டுக்கலாம்.
ஓகே, 2500 ஸ்ட்ரைக்கு நம்ம பேஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம என்னென்னா டேட்டாஸை இது பண்ணலாம். அப்போ 110 ரூபாய் அப்படிங்கிறத நமக்கு காமன் ஏடிஎம், நம்ம 110 அப்படிங்கிறத பேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு 110க்கு ஒவ்வொரு இது போட்டுக்கலாம். அப்போ 2500லேருந்து 110 ரூபாய் அப்படிங்கிறத கழிக்கணும். அப்போ என்ன ஆகும், 24,990 அப்படிங்கிற ஒரு டேட்டா வருது. இந்த டேட்டா என்ன அப்படின்னா புட் செல்லர் பேனிக் பிளேஸ் அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். அடுத்த டேட்டா இதுவும் 110 புள்ளிகள் நமக்கு கொடுக்குறோம். அது வந்துட்டு 25,210 அப்படின்னு கொடுத்தாச்சு. அப்போ நமக்கு க்ளோசிங் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்போ 25,084. அப்போ நம்ம 25,080ங்கிற டேட்டா வச்சு நம்ம போட்டுக்கலாம். இந்த டேட்டா வந்துட்டு புட் செல்லர் பேனிக் பிளேஸ், இந்த இடம் வந்து கால் செல்லர் பேனிக் பிளேஸ். அப்போ இந்த ரெண்டு டேட்டா ஆட் பண்ணால் 220 அப்படின்னு வருது. அப்போ நமக்கு வந்துட்டு 2500லேருந்து 200 பாயிண்ட்ஸை கழிச்சா 24,900. அப்போ 24,880 நம்ம போட்டுக்கலாம். இங்கே 25,320. அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தோட ஹை போட்டுக்கலாம். புட்டோட ஹை பார்த்தா நமக்கு 140 ரூபாய். அப்போ 25,960. அப்போ 24,960. இது வந்து ஒரு இம்பேக்டட் பிளேஸாக நம்ம பார்க்குறோம். அப்போ மார்க்கெட் 24,960ம் 24,850க்கு கீழே இருந்தால் பயங்கரமான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வாய்ப்பு இருக்கு. இந்த 24,960க்கு கீழே இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்று இந்த இடத்தோட இம்பேக்டட். அப்போ நமக்கு முக்கியமான ஸ்ட்ரைக் அப்படின்னா 24,950 கால் புட் ரொம்ப இம்பேக்டடாக இருக்க போறாங்க. ஸோ இந்த டேட்டா நம்ம பார்க்கணும். அடுத்தது ஆக்டிவ் கான்ட்ராக்ட். இப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்ட் படி நமக்கு பார்த்தீங்கன்னா 25,000 புட், 25,200 புட், 25,300 கால் கொடுத்துருக்காங்க.
அப்போ 25,000 புட் ஆப்ஷன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமைகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல தான் மார்க்கெட் டவுன் சைடு போறதுக்குண்டான மார்க்கை போயிடும். 25,000 புட் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து வைட் ரேஞ்சுக்கு நமக்கு இம்பாக்ட் பண்றாங்க. நாளைக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறதை முக்கியமாக பார்க்க வேண்டும். ஓகே, இப்போ ஆப்ஷன் செயின் பார்த்துக்கலாம். இப்போ ஆப்ஷன் செயின் படி பார்த்தீங்கன்னா நமக்கு impliedvolatility 25, இந்த பக்கம் வந்து புட் சைடு வந்துட்டு நமக்கு குறைவாக இருக்கு, கால் சைடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ அதனால வந்துட்டு புட் சைடு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறது ரொம்ப டேஞ்சர். மார்க்கெட் வந்துட்டு எஸ்டர்டே லோக்கியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா மார்க்கெட் இறங்கும் போது வாய்ப்பாக மாற்றிடுவாங்க. ஸோ அதனால உன்னிப்பாக கவனிங்கள். அதனால OTM options active மோட்ல இருக்கு. அதனால மார்க்கெட் நல்லா வால்டைல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால வந்துட்டு 25,000 கால் புட் நல்ல ஆக்டிவ் மோட்ல இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதனால அதனை உன்னிப்பாக கவனிங்க. இதோட மார்க்கெட்டோட மொமெண்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப 25,100க்கு கீழே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் அப்படின்னு ஏற்பட்டா மார்க்கெட் வந்து டவுன் சைடுக்கு தான் அதிகமான வாய்ப்பு. ஏன்னா அதற்கு முந்தைய நாளோட டேட்டா படி நமக்கு வந்து கால் செல்லர் புட் செல்லரோட இம்பாக்ட் பிளேஸ்ல அவங்க செல்லர் தான் லாஸ், அதாவது செல்லர் தான் லாஸில் இருக்கிறாங்க. அப்போ அதனால புட் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறது டேஞ்சர், அவ்வளோதான் மார்க்கெட்டுக்கு டேஞ்சர் ப்ராபபிலிட்டி. ஏன்னா அதுக்குண்டான வேல்யூ ஏன்னா நம்மளுக்கு OTM option, அதாவது நம்மளுக்கு எக்ஸ்பைரி வந்துட்டு எந்த ஸ்ட்ரைக் வந்துட்டு ஐடிஎமா இருக்கானோ அவனுக்கு வந்துட்டு ஃபேவரா இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு இதை உன்னிப்பாக கவனிச்சு பாருங்க. அதனால ஆப்ஷன்ஸ் ட்ரேடரா இருக்கிறவங்க உன்னிப்பாக சில விஷயத்தை கவனிக்கணும். இந்த டேட்டாஸை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. நன்றி, வணக்கம்.